கேட்காமலேயே கேட்ட முருகன் ஜெயாவின் வாழ்க்கையில் நடந்த உண்மை. குழந்தை வேண்டி எட்டு ஆண்டுகளாக ஜெயா, ரமேஷ் இருவரும் மருத்துவரையும் மந்திரத்தையும் நாடினார்கள். ஆனால் இந்த ஒரு முருகனை பார்த்தவுடன் நடந்த அதிசயத்தை நம்புவீர்களா? ஒரு நாள் ரமேஷின் பெரியம்மா பார்வதி அக்கா சொன்னாள், சிறுவாபுரி போய் பார் ஜெயா, சிறுவாபுரி இருக்கும் அந்த முருகன் நம்பினா கேட்பவர். எதுவும் எதிர்பார்க்காமல் ஜெயா அந்த கோவிலுக்குப் போனாள். பக்கத்தில் இருந்த பூசாரி ஐயா சொன்னார், அம்மா, எதையும் வேண்டாதீங்க, முருகனை நம்புங்க, நம்பிக்கை இருந்தால் போதும். அவள் பேசவில்லை, பேச இயலவில்லை. ஆனால் முருகனை பார்த்ததும் அவள் கண்களிலிருந்தது கண்ணீர். நம்பிக்கையோடு இருந்த ஜெயாவுக்கு சில மாதங்கள் கழித்து வந்த அழகான வார்த்தை. அவளே நம்ப முடியாமல் நிற்க டாக்டர் சொன்னார், இந்த முறை மருந்து இல்லை, இது இயற்கையான கர்ப்பம். ஒன்பது மாதங்களுக்குப் பிறகு ஜெயா தன் கண்களில் கண்ணீரோடும் கைகளில் குழந்தையோடும் திரும்பி வந்தாள். வேண்டியதற்காக இல்லை, நன்றி செலுத்துவதற்காக. இது ஒரு புராண கதை இல்ல, சிறுவாபுரி முருகனை நம்பிய ஜெயாவின் உண்மை கதை. ஜெயா நம்பினாள், சிறுவாபுரி முருகன் கொடுத்தார். உங்கள் வாழ்க்கையிலும் இப்படியான அதிசயம் நடந்ததா? கமெண்ட்ல சொல்லுங்க.